கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. தீவிரை திருதியை அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் சதுர்த்தி. இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பஞ்சமி. அஸ்வினி நட்சத்திரம் காலை எட்டு மணி மூன்று நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி ஏழு புள்ளி மூன்று ஒன்று நாளிகைக்கு சித்த யோகம். இன்று ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள், மதுரை ஸ்ரீ கூடலழகர் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்று மகாபரணி. இன்று பித்ருக்களுக்கு கடன் இயற்றுதல் அன்னதானம் செய்ய நன்று. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திர நட்சத்திரம் காலை எட்டு மணி மூன்று நிமிடங்கள் வரை, பின் அஸ்த நட்சத்திரம். திதி சதுர்த்தி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு நான்கு நாளிகை இருபத்தி ஓரு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: ஜீரகத்தை வறுத்து பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட வயிற்று நோய்கள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் பொறுமை, ரிஷபம் தனம், மிதுனம் சினம், கடகம் உற்சாகம், சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் இரக்கம், விருட்சகம் ஊக்கம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் உழைப்பு, கும்பம் உற்சாகம், மீனம் அமைதி.